அயனே கண்குடுமாறை தாயே.
வணக்கம். பொன் உலகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன் என்று பேர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆனால் எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவலனை இன்னும் காணவில்லை. காவலா,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே, வாழ்கவே.
ஏய், என்ன இது?
என்ன மாலை?
மாலை?
ஆமா.
மாலை எப்பயாவது பார்த்திருக்கிறியா?
என்ன இதான் மாலை?
இதான் மாலை. இந்த மாலை எடு.
ஆமா.
ஏய், எப்பயாவது மாலையை முன்ன பின்ன பார்த்திருக்கிறியா?
ஆ, சத்தியமா பாத்துக்கினேன்
இதுவா மாலை? இதுவா மாலை? இதுவா மாலை? இதுவா மாலை? ஏய், இது என்ன இடம் தெரிகிறதா?
ஐயா.
தேவலோகம் இது.
ஐயா, தப்பா நினைக்காத ஐயா.
என்ன என்ன?
மாலை நான் கட்டினாதான் கரெக்டாக தான் எடுத்துன்னு வந்தேன்.
சரி,
கட்டினா கம்யூனிட்டி ஒழுங்கா கட்டல போகுது, லூஸ் விட்டு கட்டுக்கிறான்.
ஏண்டா
அதான் எல்லாம் உதிர் போட்டுக்குது.
கட்டின கமராட்டி இல்ல, அந்த மாலையை கொண்டு வந்த கமராட்டி சரியில்லை.
ஆ, சும்மா என்ன அசிங்கமா இருக்க நீ?
ஏண்டா என்னடா?
நான் கரெக்டாக தான் எடுத்துன்னு வந்தேன். கட்டினா கம்யூனிட்டி ஒழுங்கா கட்டல.
சரி போகட்டும்.
ஆ,
டேய், எதற்காக உன் அழைத்தேன் தெரிகிறதா?
சொல்லுங்க ஐயா.
ஒரு விஷயம் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று அழைத்தேன்.
ஆ, சொல்லுங்க ஐயா.
இந்த பூமாதேவி இருக்கிற அல்லவா, அவள் சோகத்தோடு அழுது கொண்டு முறையிட்டுக் கொண்டு வந்தாள் என்னிடத்திலே.
ஆமா. ஆ, ஐயோ.
அவளுக்கு நான் என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை,
ஆ, என்ன பதில் தான் சொன்னீங்க?
ஒன்றும் தெரியவில்லை.
ஆ,
ஆனால் ஏதோ வீணகானம் கேட்கிறது அல்லவா, பார்க்கலாம்.
ஆமா. ஆ.
யார் வருவது பார்க்கலாம்.